ഹര ശ്രീനിവാസ കടിയനോ പണ്ഡരിായ കട്ടിയട്ടനോ പണ്ഠരി രായ കട്ടിയോ ഗുല്ല ബാലക്കോട ഗൂടി താബോ ഗുല തേര മനെ പോക്കു திந்து வல்லி ததலாத சூர மெல்ல குந்தலோ கட்டியலி கரெட்டன பண்டறி ராய கட்டியன முதலிந்த ரஜத சாவீர லீர மததிந்தலோ மதகஜவனீர மதஹ கிருஷ்ண ஒரகி மாவன கொந்ததாய சந்தோ கட்டிய கரவிட்டனோ பண்டரிராயா ಕಟಿಯಲ್ಲಿ ಕರವಿಟ್ಟನು ರಾಜ ಸೂರ್ಯ ಯಾಗದಲ್ಲಿ ರಾಜ ರಾಜೇಶ್ವರನು ರಾಜರು ಸುರರೆಲ್ಲರೂ ಭೋಜನವನ್ನು ಮಾಡಿ ீவாட்சனு எத்தலோ கட்டியலரப்ப சாரத்தனைவ பிடிதோ பரி பரிவி குறை துளிது പരി പരി കേള സയസോ കട്ടിയ കരവിട്ടനീമേ ബന്ധ ഭക്തരോ നിമ ചരണ കമല യുഗ്മവ മുട്ടി വയസൂട്ടിരോ മമതയന്ത ഭവ കളിവ மம்திந்த கழுவே நெந்தோ கமலா பாதிரி புரந்தல கட்டியலி கரவிட்டனோ பண்டி ராய கட்டிய ஹரே ஸ்ரீனிவாச